புதுக்கோட்டையில முத முதல்ல கட்டப்பட்ட ஐயப்பன் கோயில்னா அது இந்த ஐயப்பன் கோயில் தாங்க. இந்த கோயில் 1980களில் கட்டப்பட்டிருக்கு. ஐயப்பன் மட்டும் இருந்த கோயிலை கொஞ்சம் விரிவுபடுத்தி கட்டி 1996ல ரெண்டாவது முறையா கும்பாபிஷேகம் பண்ணிருக்காங்க. இப்ப இந்த கோயில விநாயகர் சன்னதி இருக்கு, வள்ளி தெய்வானையோட இருக்கிற மாதிரி முருகன் சன்னதி இருக்கு. இதுக்கு பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா அருணகிரிநாதரோட சிலையுமே இருக்கு. நவகிரகங்கள் பிரதட்சணை பண்ணப்பட்டிருக்கு. அரச மரமும் வேம்பும் சேர்ந்து உருவான இடத்துல நாகலிங்கத்தோட சிலையை வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்கு, சபரி துர்க்கைக்கு சன்னதி இருக்கு. இந்த கோயிலோட என்ட்ரன்ஸ்லயே ஆகாச கருப்பருக்கு தனி சன்னதி இருக்கு. ஒவ்வொரு சன்னதிக்கும் ஒவ்வொரு நாள்ல பூஜைகள் நடக்கும். முக்கியமா சொல்லணும்னா வருஷத்துல ஒரு நாள் ஐயப்பனுக்கு மண்டல பூஜை நடக்குங்க. இது டிசம்பர் மாத கடைசியில நடக்கும். இந்த வருஷமே கூட டிசம்பர் 27 நடக்குது. இந்த மண்டல பூஜையில பூஜை எல்லாம் முடிச்சிட்டு ஐயப்பனை தேர்ல வச்சு இழுத்துக்கிட்டு யானையோட வீதி ஊர்வலம் போவாங்க. புதுக்கோட்டையோட 4 ராஜவதிகளையும் கடந்து திருவப்பூர் திருக்கோரண வழியா சுத்தி இந்த கோயில்ல வந்து அன்னதானம் போட்டு முடிப்பாங்க. இதுக்கடையில வீதி ஊர்வலத்துல வர்ற ஐயப்பனையும் யானையையும் மக்கள் ரோட்டோரத்துல நின்று அவ்வளவு அன்போடையும் பக்தியோடையும் வரவேற்பாங்க. அந்த காட்சி சொல்ல வார்த்தையே இல்லைங்க, அப்படிதான் இருக்கும். சாமி வந்துட்டு போனதுக்கு அப்புறம் நிறைய இடங்கள்ல அன்னதானம் போடுவாங்க. இந்த வீதி ஊர்வலத்தை புதுக்கோட்டை மக்கள் எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த ஐயப்பன் கோயில்ல இருந்து தான் புறப்படுது நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. இப்ப தெரிஞ்சுங்க, இந்த கோயில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா PU Chinnappa நகர்ல தான் இருக்கு. மகாராஜா மண்டபத்துல இருந்து நேரா போயிட்டு யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. இந்த ஐயப்பன் கோயிலுக்கு இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க.